செப்டம்பர் 7 விநாயகர் சதுர்த்தி. இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சிங்கன்னா லட்சக்கணக்கில் பணம் உங்களையே தேடி வரும். அது என்ன பரிகாரம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சனிக்கிழமை அற்புதமான விநாயகர் சதுர்த்தி தினம். இந்த ஒரே ஒரு கட்டையை வீட்டோட பூஜையில் வச்சு பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவில் வைங்க. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய அதிசயத்தை பாருங்கள். எண்ண முடியாத அளவுக்கு பணம் உங்களை தேடி வரும். அது என்ன கட்டை அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். ஒரு ஒரு வருடமும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி தான் விநாயகர் சதுர்த்தி. அந்த நாளில் தான் விநாயகர் அவதரித்தார். புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. என்னதான் விநாயகருக்கு தேவிர சதுர்த்தி, அதாவது மாதம் மாதம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விசேஷமாக இருந்தாலும் வருடத்தில் ஒரே ஒரு வளர்ப்பை சதுர்த்தியை மட்டும்தான் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம். அதுதாங்க இந்த விநாயகர் சதுர்த்தி. அப்படிப்பட்ட நல்ல நாளில் நீங்கள் விநாயகரை வணங்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான கெடுதல்கள் விலகும். இதுவரைக்கும் நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசைகள் ஏதாவது இருந்ததுன்னு அப்படின்னா கூட அதெல்லாம் நிறைவேறும். இந்த ஒரு விநாயகர் சதுர்த்தி தினம் ரொம்பவே உறுதுணையாக இருக்கும். முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை வணங்குகிறதுக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அது வெற்றியில் தான் முடியும். அதனால தான் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது மாதிரி இருந்தாலும் சரி, சின்னதாக நீங்கள் விநாயகரை பிடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். புதுசாக ஆஃபீஸோ இல்லை வீடோ கூடி போகும்போது கணபதி ஹோமம் செய்வாங்க. முக்கியமான நோக்கமே முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை வணங்கிட்டு அவரோட ஆசையோடு ஆரம்பிக்கக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அது வெற்றியில் தானே முடியும், நல்லதாக இருக்கும். அப்பேற்பட்ட விநாயகருக்கு உகந்த நாட்களில் பல விரதம் இருந்தாலும் வருடத்தில் ஒரே ஒரு முறை வரக்கூடிய ஆவணி மாத வளர்ப்பை சதுர்த்தியில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உங்கள் வீட்டில் வேண்டுதல் செய்ய முடியுமோ அதை மனசார வேண்டிக்கோங்க. குறிப்பாக உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போங்க. விநாயகரை கையெடுத்து கும்பிட்டு ஒரே ஒரு கற்பூரம் ஏற்றி வச்சு அவரை நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தாலே போதும், அதுவே கோடி புண்ணியம்தான். சரி, விநாயகர் சதுர்த்தியில் இந்த ஆவணி மாதம் வளர்பிறையில் சதுர்த்தி எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா காலண்டரில் ஒரே ஒரு மாதிரி டைம் கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது செப்டம்பர் 6ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி முதல் நாளை மாலை ஒரு 3 மணிக்கு மேலே எல்லாமே சதுர்த்தி ஆரம்பிச்சிடுது. ஆனால் ஒரு திதியோ நட்சத்திரமோ சூரிய உதயத்துக்கு அப்புறம்தான் வருது. அந்த நாள் தான் அந்த திதிக்கான முழுமையான பலனை பெறும். அப்படிங்கும்போது செப்டம்பர் 7ஆம் தேதி தான் சதுர்த்தி திதி சூரிய உதயத்துக்கு அப்புறம் வருது. என்னதான் செப்டம்பர் 6ஆம் தேதி மதியம் 3:30 மணிக்கு மேலே ஆரம்பித்தாலும் செப்டம்பர் 7ஆம் தேதி மாலை 5:30 மணி வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்கும். அன்றைய தினம் சனிக்கிழமை காலையில் 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் ராகு காலம். அதுக்கப்புறம் 1லேருந்து 3 மணி வரைக்கும் யமகண்டம். அதுக்கப்புறம் காலையில் 7:35லேருந்து 8:45 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மணி நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி அந்த ஒரு மணி நேரத்தை நீங்கள் தவற விட்டுடாதீங்க. 9லேருந்து 10:30 மணிக்குள்ளே பண்ணிக்கோங்க. 10:35 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் விநாயகருக்கான வழிபாடு அபிஷேகம் பண்ணுறது, தீபதூப ஆராதனை எல்லாமே மதியம் 1 மணிக்குள்ளே செஞ்சுக்குங்க. ஏன்னா 1:30 அது தாண்டிடுச்சு அப்படின்னா விநாயகர் சிலை வாங்குறதுக்கான டைம் முடிஞ்சிருது. எத்தனை மணிக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. இந்த நேரத்தில் பூஜை பண்ணுறது ராகு காலம், யமகண்டம், எந்த விதமான குறுக்கீடும் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக விநாயகரை வழிபாடு செய்யலாம். உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உங்கள் விநாயகருக்கு அபிஷேக ஆராதனை நடக்கும். அந்த அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை உங்கள் கையால் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதுவும் முடியலைன்னா ஒரே ஒரு அருகம்புல் மாலை உங்கள் கையால் தயார் செஞ்சு அதை எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலுக்கு போய் சாத்துங்க. அதுவும் முடியலையா கொழுக்கட்டை, விநாயகருக்கு பிடிச்ச அவல், அப்பம், பொரி, இந்த மாதிரி உங்களால் எது முடியுமோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து விநாயகருக்கு வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாங்க. உங்கள் தகுதிக்கு உங்களால் எது முடியுமோ அதை வந்து தாராளமாக வந்து செய்யலாங்க. தவறு எதுவும் கிடையாது. கொழுக்கட்டை இது மாதிரி என்ன பிடிக்குமோ ஏதாவது ஒரு பொருளை உங்கள் கையால் தயார் செய்து அதை கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்கள் கையால் கொடுங்க. இது எல்லாம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் எப்பவும் பண்ணக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் தான். இது போக இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு கட்டை, இந்த ஒரே ஒரு கட்டையை வந்து நீங்கள் உங்கள் வீட்டோட பூஜையில் வச்சு விநாயகருக்கு முன்னாடி வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை உங்கள் பீரோவில் வைக்கணும். அப்படி வைக்கும்போது பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். சரி, அது என்ன கட்டை அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளருக்கு வேர்க்கட்டைங்க. நாட்டு மருந்து கடைகளில் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் விலையும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த வெள்ளருக்கு கட்டை அப்படிங்கிறது பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படுத்தக்கூடியது. வீட்டுக்குள்ளே எதிர்மறை ஆற்றல்களை விலக்கி ஆற்றல்களை ஈர்க்கக்கூடியது. சொல்லப்போனால் இந்த வெள்ளருக்கு வேர்க்கட்டையில் விநாயகர் செஞ்சு கூட விற்பாங்க. கோவில் இருக்கக்கூடிய தேவஸ்தான கடைகளில் சாமி சம்மந்தமான பொருட்கள், பூஜை சம்மந்தமான பொருட்கள் விற்கக்கூடிய கடைகளில் போயிட்டு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளருக்கு இந்த கட்டை வந்து கிடைக்கும். அதாவது விநாயகர் செஞ்சது அந்த அளவுக்கு இந்த வெள்ளருக்கு வேறு விநாயகருக்கு அப்படிங்கிறது ஒரு சக்தி இருக்குது. ஒருத்தவங்க வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டில் சங்கடங்கள் தீரும், வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், பணம் காசுக்கு எந்த பஞ்சமும் ஏற்படாது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய நம்பிக்கையே. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த வெள்ளருக்கு வேர்க்கட்டையை நீங்கள் விநாயகராக வாங்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை. நாட்டு மருந்து கடைகளில் போயிட்டு வெள்ளருக்கு வேர்க்கட்டையை கேட்டால் சின்னதாக பாக்கெட் பண்ணி வச்சுருப்பாங்க, அதை வாங்கிட்டு வாங்க. சில பேருக்கு இந்த வெள்ளருக்கு வேர்க்கட்டை அப்படிங்கிறது பக்கத்திலே இலவசமாக கூட கிடைக்கலாம்.
அதையும் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த வெள்ளருக்கு வேர்க்கட்டையை சுத்தப்படுத்தி அதில் ஒரே ஒரு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுருங்க. எப்போ செய்யலாம் அப்படின்னா, விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விநாயகர் சிலைக்கு முன்னாடி தான் இந்த வேர்க்கட்டையை நீங்கள் வைக்க போகிறீங்க. வெள்ளருக்கு வேர்க்கட்டையை செப்டம்பர் 6ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி முதல் நாளே வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிடுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்து அறையை சுத்தம் பண்ணும்போதே இதுவையும் கூடயே வந்து இந்த சுத்தப்படுத்தி கழுவி காய வச்சிடுங்க. ஒரே ஒரு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கீங்களா, அந்த விநாயகர் சிலைக்கு முன்னாடி சின்னதாக ஒரு தட்டில் இந்த வெள்ளருக்கு வேர்க்கட்டையை வந்து வச்சுருங்க. நீங்கள் பூஜை பண்ணும்போது விநாயகருக்கு வழிபாடு நடத்தும் போது எல்லாமே அந்த நேரத்தில் அந்த வெள்ளருக்கு வேர்க்கட்டை விநாயகர் சிலைக்கு முன்னாடி அப்படியே இருக்கட்டும். விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்து வழிபாடு எல்லாம் முடிச்சுட்டு சில பேர் அன்றைக்கே, அதாவது விநாயகரை அன்னைக்கே போயிட்டு கோவிலில் வச்சுடுவாங்க. சில பேர் மூணாவது நாள் இதை வந்து பண்ணுவாங்க, ஐந்தாவது நாள் கூட பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கோவிலில் வைப்பாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம். ஆனால் இந்த வேர்க்கட்டையை நீங்கள் வந்து கட்டையை என்ன செய்யணும் அப்படின்னா, விநாயகரோட பூஜை எல்லாமே முடிஞ்சு கொஞ்ச நேரம் அந்த கட்டையை, அந்த வெள்ளருக்கு கட்டையை விநாயகர் சிலைக்கு முன்னாடி அப்படியே இருக்கட்டும். பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வேர்க்கட்டையை உங்கள் வீட்டோட பீரோ இருக்குது இல்லைங்களா, கல்லாப்பெட்டி, லாக்கர் இருக்குது பார்த்தீங்களா, நகை வைக்கக்கூடிய இடம், பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் மணி பர்ஸு, கல்லாப்பெட்டி இது மாதிரி அதிகமாக இடத்துல உங்களுக்கு எங்கே தோணுதோ கூடுமான அளவுக்கு பீரோவில் வைக்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமே. ஏன்னா நீங்கள் சம்பாதிச்சு வாங்கக்கூடிய நகை எல்லாத்தையும் பீரோ கொண்டு வந்து தான் நீங்கள் வைப்பீங்க. பீரோவில் நீங்கள் விநாயகர் சிலைக்கு முன்னாடி வச்சு பூஜை பண்ணியிருக்கக்கூடிய அந்த வெள்ளருக்கு வேர்க்கட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பீரோவில் வச்சிடுங்க. இந்த வெள்ளருக்கு வேர்க்கட்டையை வெறுமனே வந்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லைன்னா அதோட பாலித்தீன் கவரோ இல்லை ஏதாவது ஒரு துணி எடுத்து அதில் சுற்றி கூட வச்சுக்கலாம். அந்த வெள்ளருக்கு வேர்க்கட்டை அவ்வளவு சீக்கிரம் வீணாக போகாது. ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஒரு முறையாக அதை எடுத்து பாருங்கள். ஒருவேளை அதில் இருக்கக்கூடிய அந்த வேர் வந்து வீணாக போயிருந்து காய்ந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த சூழ்நிலையில் மட்டும் அதை கால்படாத இடத்துல ஆறில் ஏரி இந்த மாதிரி விட்டுட்டு மறுபடியும் அதுக்கப்புறம் வரக்கூடிய ஏதாவது ஒரு சதுர்த்தியில் முடிஞ்சால் சங்கடகர சதுர்த்தி திதி அன்னைக்கு விநாயகரோட பாதத்துக்கு முன்னாடி மறுபடியும் அந்த வெள்ளருக்கு வேர்க்கட்டையை தயார் செஞ்சு எங்கே எடுத்தீங்களோ அதே இடத்துல புதிய வெள்ளருக்கு வேர்க்கட்டையை வச்சுடுங்க. இந்த வெள்ளருக்கு வேர்க்கட்டை அப்படிங்கிறது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு ஆக்ரோஷ சக்தி கொண்ட ஒரு பொருள். இந்த ஒரு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இதை பண்ணுங்க. கண்டிப்பாக பண வரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து பண்ணுறவங்க நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இந்த வெள்ளருக்கு வேர்க்கட்டையை வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் பீரோவில் வைக்கிறது மட்டும் இல்லைங்க, அதோட சின்ன பீஸாக எடுத்து நீங்கள் வந்து அதிகமாக வந்து பணப்புழக்கம் வந்து உங்களுடைய பேக்கில், பர்ஸில் இந்த மாதிரி வச்சுருக்கீங்கன்னா சின்னதாக அதுக்குள்ளே வந்து வச்சிடலாம். அப்படி வச்சுட்டு நீங்கள் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் கூட அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நீங்கள் அப்பப்போ வந்து அதை பார்த்துக்குங்க. நீங்கள் உங்கள் பர்ஸில் இல்லை வந்து உங்களோட பேக்கில் வைக்கிறீங்க, பணப்புழக்கம் உள்ள பேக்கில் வைக்கிறீங்கன்னா ஒரு சின்ன பேப்பர்லேயோ இல்லை துணியிலையோ சுற்றி அதை உள்ளே வச்சுக்கோங்க.
மற்ற பொருளோடு அது கலக்காதவாறு பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணும்போது அந்த அப்பப்போ அதை நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கலாம். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். எப்போதுமே உங்களுடைய பேக்கில், பர்ஸில் அந்த கட்டை எந்த இடத்துல வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல பணம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. இல்லை அப்படிங்கிற வார்த்தையே இல்லாமல் பணம் இருக்குது அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் சொல்கிற அளவுக்கு பண புழக்காட்டம், பண வரவு அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கும். ஒரு முறை இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இதுக்கு பெரிய அளவு நீங்கள் செலவு பண்ண போகிறதில்ல. ரொம்பவுமே எளிமையான பரிகாரம் தான். செஞ்சு பார்த்துட்டு இதனுடைய பெனிஃபிட்டை மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.